விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ வந்து நிறையா விவசாயிகள் புது வெரைட்டிஸை பற்றி நிறையா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படி கேட்கக்கூடிய வெரைட்டிஸ் என்னென்ன, அதாவது பார்த்திங்கன்னா இப்படிலாம் ஒரு வெரைட்டி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறதே நமக்கு டவுட்டு. அப்படி இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் என்னென்ன அப்படின்னு சொல்ல போகிறோம். அடுத்து அதோட ஈல்டு என்ன, நாம் எதிர்பார்க்காத நாம் சொல்லிகிட்டு இருக்க விதை கம்பெனிஸை விட இவங்க இன்னும் ஈல்டு சேர்த்து சொல்கிறாங்களே, இதெல்லாம் ப்ராக்டிக்கலில் இருக்கா அப்படிங்கிற டவுட் எனக்கு இருக்குது. மொதல் விஷயம் ஏன்னா அதை பசங்களாம் யூஸ் பண்ணது கிடையாது. ஸோ அதனால் எனக்கு அந்த ஒரு டவுட் இருக்குது. நாம் வந்து டெக்னிக்கலாக கம்பெனி சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய அன்னவுன் மைஸ் சீட் வெரைட்டிஸ், ஓகேங்களா, நமக்கு தெரியாத விதை கம்பெனியோட விதை சோள விதைகள் என்னென்ன இருக்குது, அதோட ஈல்டு என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் ஏதாச்சும் ஒரு விதை கம்பெனி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதற்கான பதில் இதில் இருக்கும். ஓகேங்களா? பெருசாக டாப் ரேட்டில் இல்லாத விதை கம்பெனிகளோட பெயர்கள்லாம் இதில் வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் இது மாதிரிலாம் விதை கம்பெனிகள் இருக்கா, இதெல்லாம் இவ்வளோ ஈல்டு வருதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். சப்போஸ் நீங்கள் யாராவது இந்த விதையை பயன்படுத்தி இருந்தீங்க அப்படின்னா இதோடைய ஈல்டு என்ன அப்படிங்கிறத நமக்கு சொல்லுங்கள், விவசாயிகள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? அதில் ஃபஸ்ட்டு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷத்துல இருந்தே கொஞ்சம் பாப்புலராக ஆன ஆரம்பித்த ஒரு கம்பெனி அக்ரிசீட்ஸ். அது வந்து போன வருஷத்துல இருந்தே கொஞ்சம் பாப்புலராக ஆரம்பிச்சுது. Agriseeds nine one nine six அப்படிங்கிறது. ஓகேங்களா? So nine one nine six வந்து பார்த்தீங்கன்னா சிமிலராக எது மாதிரி இருக்குது அப்படின்னா மைக்கோவில் நாற்பது அறுபது இருக்குது இல்லையா, mayco நாற்பது அறுபது மாதிரி சிமிலாரிட்டியோட அக்ரிசீட்ஸோட நைன் ஒன் நைன் சிக்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழுல இருந்து நாற்பது மூட்டை வரைக்கும் எடுக்கலாம் mayco நாற்பது அறுபதுலேயே. அவங்களுதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டைசன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்ரிசீட்ஸ்லேயே டைசன் அப்படின்னு சொல்லி ஒரு வெரைட்டி இருக்குது. கீழே ஃபோட்டோ போடுன்னு சொல்கிறீங்க இல்லையா, பேக்கெட் ஆன்லைனில் கிடைக்க மாட்டேங்குதுங்க. கிடைச்சா ஃபோட்டோ போட்டுருங்க, கிடைக்க மாட்டேங்குது, அதனால தான் போடாத விடுறதுக்கான காரணம். ஓகேங்களா? அக்ரிசீட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டைசன் டிஒய் இசட்இஎன் அப்படின்னு சொல்லி ஒரு வெரைட்டி இருக்குது. அவங்க வந்து நாற்பது அறுபத்தஞ்சு எப்படியோ அதே மாதிரியே இதில் வந்து டைசன் கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தஞ்சு மூட்டை ஈல்டு கண்டிப்பாக எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர அப்படி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐஎஸ்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது ஒரு வெரைட்டி புதுசாக வந்திருக்கு. அந்த கம்பெனி பேர் கூட தெரியல எனக்கு சரியா. ஐஎஸ்பி ட்ரிபிள் செவன் அப்படிங்கிறாங்க. இதோட கிராப் டியூரேஷன் அப்படின்னு கணக்கு பண்ணி பார்க்குறப்ப நூறுலேருந்து நூற்றி இருபது நாள் வருது. ஹை சீலிங் பர்சன்டேஜ், ஷீலிங் பர்சன்டேஜுங்கிற அது பார்த்தீங்கன்னா மணிகள் பிடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். மற்ற வெரைட்டியை விட மணிகள் பிடிக்கிறதும் அதிகம், மணிகள் நிரம்புறதுமே வந்து அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள ஷார்ட் டைம் டியூரேஷன் இப்போ ஆடி டபுள் ஃபோர் டபுள் ஃபைவ் மாதிரி ஷார்ட் டைமில் கிராப் ஹார்வெஸ்டிங் பண்ணுற மாதிரி ஒன்று இருக்குது. ஐஎஸ்பி ஒன் செவன் எயிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அது வந்து தொண்ணூறு டு நூறு நாட்களில் முடிஞ்சிடும். இது ரெண்டோடைய ஈல்டுமே வந்து பார்த்தோம்னா நம்ம முப்பத்தஞ்சு மூட்டை கன்ஃபார்மாக சொல்ல முடியும். ரெண்டுமே ஐஎஸ்பி ட்ரிபிள் செவனும் சரி, ஐஎஸ்பி ஒன் செவன் எயிட்டுமே சரி, முப்பத்தஞ்சு மூட்டை ஈல்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. என்னடா எல்லாம் சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியேன்னு கேட்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் நான் யூஸ் பண்ணலை. யூஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக இவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி என்னால் சொல்ல முடியும். இப்போ agri six nine one nine சிக்ஸ்லாம் கண்டிப்பாக முப்பத்தஞ்சு மூட்டை டு நாற்பது மூட்டை வரும்னு சொல்கிறேன்னா நம்ம ஃபாலோவர் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ஆல்ரெடி அந்த ஒரு வெரைட்டியை யூஸ் பண்ணி பார்த்துருக்காரு. போன வருஷமே நம்மகிட்ட சொன்னார், இது ஈல்டு நல்லா இருக்குன்னு சொன்னார். நாமளுமே அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிவ்யூ வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதனால என்னால் அக்ரி சீட்ஸ்க்கு சொல்ல முடியுது. பட் ஐஎஸ்பி ட்ரிபிள் செவனாக இருந்தாலும் ஐஎஸ்பி ஒன் செவன் எயிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பர்சனலாக யூஸ் பண்ணலை. அப்படிங்கிறப்ப நம்மளால சொல்ல முடியாது. நீங்கள் விவசாயிகள் யாராவது அதை பயிரிட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு ரிவ்யூ வீடியோ மாதிரி எடுத்து நம்ம வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. கண்டிப்பாக நாம் ஒரு வீடியோவாக போடுவோம். அது மூலயமா இன்னும் நிறைய விவசாயிகள் அந்த வெரைட்டியை பயன்படுத்தி லாபம் அடிக்கட்டுமே, ஒன்றும் தப்பு இல்லையே, ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த வருஷம் ஆரம்பத்துல இருந்து என்கிட்ட விவசாயிகள் கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா நுசிவீட். இந்த சீட் நுசிவீடா நுசிவீட் அப்படிங்கிற சீடு தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது. அதில் பாப்புலரான வெரைட்டி அப்படின்னா four one double four Kranti அப்படின்னு சொல்லுவாங்க. கேஆர்ஏஎன்ஐடிஹெச் கிராந்தி அப்படிம்பாங்க, ஓகேங்களா? நுசிவீடில் கிராந்தி அப்படிங்கிற சீடு வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஈல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நாற்பது டு நாற்பத்தஞ்சு மூட்டை வரைக்கும் பக்காவாக எடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. இது வந்து அன்னோன் கம்பெனியில் இப்படி சொல்கிறாங்க, ஓகேங்களா? அவங்களே Bond double zero seven, James Bond மாரி பாண்ட் டபுள் ஜீரோ செவன் சொல்கிறாங்க. அது முப்பத்தஞ்சு மூட்டை ஈல்டு. அதுலேயே சன்னி ட்ரிபிள் செவன் அப்படின்னு ஒரு வெரைட்டி இருக்குது. அது வந்து நூற்றி அஞ்சு நாள், அவங்க வந்து முப்பத்தஞ்சு டு நாற்பது மூட்டை ஈல்டு சொல்கிறாங்க. இதுதான். அதற்கப்புறம் சக்தி அப்படின்னு சொல்லி வெரைட்டி இருக்குது, ஓகேங்களா? அதெல்லாம் வந்து சக்தி வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டது. பார்க்குற அளவுக்கு ஒன்றும் நான் அதில் ஃபாலோ பண்ணலை, ஓகேங்களா? அது வந்து ஒன் டூ ஜீரோ நைன் வந்து ஒரு வெரைட்டி வந்து நல்ல வெரைட்டி. அது வந்து தொண்ணூறு டு நூறு நாட்கள் வந்து ஈல்டு. அது பார்த்தீங்கன்னா ஹார்வெஸ்டிங்கே போயிடலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். அதுக்கப்புறம் அன்கூரில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்கர் சீடு சூப்பராக இருக்குது, ஓகேங்களா? ஸோ நம்ம ஃபார்மருக்கு கால் பண்ணி செப்பரேட்டாக கேட்டதில் சூப்பராக இருக்குது, ஈல்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். போன வருஷம் அவர் அது ஊனிட்டு இது புதுசாக ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அன்கூரில் பாஸ்கர் சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. நாற்பத்தி ரெண்டு மூட்டை ஒரு ஏக்கருக்கு அவர் அடிச்சிருக்காரு. ஸோ அதனால் அதுவுமே சூப்பராக இருக்கும். இப்போ எந்த சீசனில் என்ன விதை போன்றது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் விவசாயிகள்கிட்ட இருக்கும். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, நீங்கள் மக்காசோள பாக்கெட்டுடைய பின்பகுதி நீங்கள் திருப்பி பார்க்கும்போது கரீஃப்னு போட்டிருக்கா, ராபி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கான்னு பாருங்க. கரீஃப் அப்படின்னா நீங்கள் ஜூன் ஜூலையில் வந்து பார்த்தீங்கன்னா மக்காசோளம் ஊனிடணும், ஓகேங்களா? அக்டோபர் நவம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா மக்காசோளத்தை அறுவடை பண்ணிடணும். இது வந்து கரீஃப் சீசன். ராபி சீசனை பொறுத்த வரைக்கும், ரபி சீசனை பொறுத்த வரைக்கும் நவம்பர், ஓகேங்களா? அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூணு மாதத்துல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சோளத்தை ஊனிடணும். அறுவடை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் ஸ்டார்டிங்லேயே இருந்துடணும். அதை விட்டுட்டு நம்ம ஊனக்கூடிய சோளம் வந்து மே மாதத்துல பூ வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பயங்கரமான ஈல்டு லாஸ் நடக்கும். இதனால பெரிய ப்ராப்ளம் வரும், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மூலயமா சிம்பிளாக அன்னோன் maize seeds என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத உங்களை சொல்லணும்னு நினச்சேன், நான் சொல்லிட்டேன். வேறு ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்டு நான் மெ மென்ஷன் பண்ணியிருக்க அந்த வெரைட்டிஸ் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்களா, ஈல்டு எப்படி அப்படிங்கிறதையும் கீழே மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி.